ஹாய், நம்ம வீட்டுக்கிட்ட கோயில் நோம்பிங்க. அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடை வீதியெல்லாம் நிறையவே இருந்துச்சு. நாங்கள் அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். தூரியெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த சாமியை கொண்டாத்தம்மன்னு சொல்லுவோம். இந்த சாமி கொண்டெல்லாம் இறங்குவாங்க. அப்புறம் பெரிய தூரியெல்லாம் இருந்துச்சுல்ல, அதை வந்து தங்கத்துக்கு காட்டிகிட்டு இருந்தோம். எங்களோட கசின்லாம் வந்து எங்களை வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கனால நாங்கள் உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுங்க, உங்கள் ஆட்டோகிராஃப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பென் வேறு எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தங்கத்தை இந்த தூரியில் ஆட வைக்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். தங்கம் தைரியமாக உட்காந்துருச்சு. மாப்பிள்ளையும் மச்சானும் கொஞ்சிட்டு இருந்தானுங்க. தூரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோடனே எனக்கு பயமாயிருச்சு. தங்கம் தைரியமாக தான் இருந்துச்சு, எனக்கு தான் ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் மெதுவாக சுற்றுங்க மெதுவாக சுற்றுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் போதுன்னு சொல்லி பாதியிலே நிறுத்த சொல்லி தங்கத்தை எடுத்துட்டேன். பாதியிலே எடுத்தங்காட்டி தங்கம் நானும் போவேன்னு சொல்லி ஒரே அழுகாச்சி, மறுபடியும் போகணுன்ட்டு. பாருங்கள் எப்படி அழுகிறான்னு. வான வேடிக்கையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். இந்த கேம் நான் ப்ளே பண்ணேன். சென்டரில் இருக்கிறத நான் தான் அடித்தேன், பட் அது மட்டும் கவர் ஆகலை. சாமிக்காக கொண்டம் போட்டு விட்டுருந்தாங்க. அப்புறம் கசின்ஸ்லாம் இந்த பெரிய தூரி ஆடினாங்க, நாங்கள் ஆடலை. தென் இந்த கடைக்கு வந்து மருமகன்களுக்கும் தங்கத்துக்கும் வேணுன்ற பொம்மை வாங்கி கொடுத்தோம். மருமகனுங்க ரெண்டு பேரும் உடனே வாங்கிக்கிட்டாங்க. தங்கம் மட்டும் எது வாங்கி கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டான்னே சொல்லிகிட்டு இருந்தான். எதுவுமே அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. எப்படியோ கடைசியாக ஒரு பொம்மை வாங்கிட்டான். நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேரும் பண்ணிடுங்க. பாய், இஷ்கியூ ஆல்.